ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல். எழுதியவர் அலெக்ஸ் ஹேலி. தமிழில் ஏ.ஜி.எத்திராஜுலு. மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயத்தில் ஆறாவது அத்தியாயம். விடியற்காலையிலேயே டொபாலோவின் மத்தள ஒலி கேட்டதுமே குண்டா துள்ளி எழுந்தான். சிடாஃபா முதலிய நண்பர்களையும் அழைத்து கொண்டு பெரியவர்களுடன் சேர்ந்து இலவம் பஞ்சு செடியை நோக்கி ஓடினான். மேலக்காரர்கள் அப்போதைக்கே பெரும் ஓசையை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். வாயுள்ள ஜீவன்களைப் போல் அவை குரலெடுத்தும் கத்திக் கொண்டிருந்தன. இறுக்கி கட்டிய ஆட்டுத் தோள்கள் மீது மேலக்காரர்களின் கைவிரல்கள் விசித்திரமாக விளையாடி கொண்டிருக்கையிலேயே காதுகளில் இனிமை பாய்ந்தோடி கொண்டிருந்தது. வண்ண வண்ண ஆடைகளை உடுத்தி வண்ண பூக்களாயிருந்த மக்களின் கைகளும் கால்களும் மெல்ல அசைந்தாடி கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கு பிறகு வேகமாக அசைய ஆரம்பித்தன. குண்டா ஏற்கனவே எத்தனையோ விழாக்களை பார்த்திருக்கிறான். நாற்று நடும்போது, அறுவடையின் போது, பிறப்பு, திருமணம், சாவுகளின் போது அவன் எத்தனையோ நாட்டியங்களை கண்டிருக்கிறான். அவை அவனை அசைக்கவில்லை. அவை என்னவென்று அவனுக்கு சரியாக புரியவில்லை. இன்றும் அதே நிலைதான். ஆண்களும் பெண்களும் கட்டிப்பிடித்து உடலை எல்லாம் ஆட்டிக்கொண்டு நாட்டியம் ஆடும்போது அவர்களின் மனதின் மூலையில் எங்கோ மறைந்துள்ள உணர்ச்சிகளை அவர்களின் காலடிகள் மொழியில் மாற்றிச் சொல்வதை போலிருக்கின்றன. எகிரி குதித்து நடனமாடிக்கொண்டிருந்த அந்த மக்கள் கூட்டத்தில் சிலர் முகமுடிகள் அணிந்து கொண்டிருந்தனர். நியூ போட்டோ கிழவி கூட ஆடி ஆடி களைத்து போய் கீழே விழுந்து விட்டாள். மூக்கால் பேசும் இமாம் கூட நாகப்பாம்பு போல் நட நாட்டியமாடினார். மூலையில் முடங்கி கிடக்கும் கிழவர்களும் தடுமாறும் கால்களுடன் பலவீனமான கைகளுடனும் நடனமாட முன்வந்தனர். உமரோ கூட கொஞ்ச நேரம் தாண்டவ நாட்டியமாடி களைத்து போய் தரையில் விழுந்து விட்டான். காதுகளை அடைத்து விடும் அளவுக்கு பெரும் சத்தத்துடன் முழங்கிக் கொண்டிருந்த மத்தளங்கள் குண்டாவின் உடலெங்கும் மின்சாரம் பாய்ச்சின. அவன் தன்னை அறியாமலேயே அந்த ஓசை நயத்திலேயே ஒன்றி போய்விட்டான்.
அவன் உடல் ஆவேசமாக ஆடியது. கை கால்கள் கடலலையைப் போல மேலே எழும்பி விழுந்தன. அவன் மற்றவர்களுடன் சேர்ந்து கத்தினான், கூக்குரல் எழுப்பினான். கடைசியில் களைத்து போய் தரையிலே விழுந்து விட்டான். களைப்பு சற்று குறைந்தாலும் மெல்ல வீட்டுக்கு போய் படுக்கையில் விழுந்து விட்டான். முரசறைபவர்களும் மத்தளங்களை கொட்டுபவர்களும் சற்று நேரம் இளைப்பாறுவது தவிர மற்றபடி விடாமல் தொடர்ந்து உணவும் உறக்கமும் மறந்து ஒரே அடியாக வாசித்து கொண்டே இருக்கிறார்கள். குண்டா தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருந்த போது கூட முரசுகளும் மத்தளங்களும் ஒலித்து கொண்டே இருந்தன. அடுத்த நாள் பிற்பகல் பண்டிகையின் இரண்டாம் நாள் துவங்கியது. சென்ற பண்டிகை நாளிலிருந்து அன்று வரை ஜப்பூர் கிராமத்தில் வீர சாகசங்கள் புரிந்த வீரர்களுக்கு அன்று பாராட்டு விழா. கிராம மக்கள் அனைவரும் ஊர்வலமாக புறப்பட்டார்கள். முதல் வரிசையில் மௌல்வியும் இமாமும் ஊர் பெரியவர்களும் வேட்டைக்காரர்களும் பயில்வான்களும் பாராட்டு பெறுபவர்களும் பெருமையுடன் நடந்தார்கள். அவர்கள் பின்னால் வாத்தியக்காரர்களும் மக்களும் பாடிக்கொண்டும் வாழ்த்தொலி முழங்கிக் கொண்டும் தொடர்ந்தார்கள். ஊர்வலம் கிராமத்தை கடந்ததும் எல்லையிலிருந்த ஆலமரத்தின் கீழே வந்து நின்றது. குண்டாவும் அவனது நண்பர்களும் வரிசையாக நின்று புல்லாங்குழல் வாசிப்பது, மணியோசை எழுப்புவது, கிளுகிழுப்பையை ஆட்டிக்கொண்டிருந்தார்கள். ஊர்வலத்தின் முன்னும் பின்னும் சிலம்பம் விளையாடினார்கள். அவர்கள் தமக்கு தாமே விளையாட்டாக பாராட்டி கொண்டார்கள். குண்டாவின் முறை வந்ததும் அவன் முழங்கால்களை மடக்கி உயரே குதித்து ஏதோ வீரச் செயல் புரிந்தவன் போல் பாவம் காட்டினான். உமரோவும் பின்டாவும் மகனின் சேட்டைகளை கண்டு சிரித்தார்கள். கிராமத்தில் எல்லா வீடுகளும் ருசிகரமான உணவு வகைகள் தயாராக இருந்தன. வேக வைத்த கிழங்குகள், வறுத்த கறி, எது கேட்டாலும் பெண்கள் அன்புடன் பரிமாறினார்கள். குண்டாவும் அவனது நண்பர்களும் சுரக்காய், பூசணிக்காய் குடுவைகளில் வயிறு புடைக்க சாப்பிட்டுவிட்டு ஆலமரத்தை நோக்கி ஓடினார்கள். அங்கே வெளியூர்களிலிருந்தும் பக்கத்து நாடுகளிலிருந்தும் வந்துள்ள புதிய முகங்களுடன் ஒரே சந்தடியாக இருந்தது. செனகல் நாட்டினர் வண்ண துணிகளை பரப்பியிருந்தார்கள். இன்னும் சிலர் உயரக கோலா தானியம் வைத்திருந்தார்கள். காம்பே நதியில் படகுகளில் வந்த வியாபாரிகள் உப்பு மூட்டைகள் கொண்டு வந்திருந்தார்கள். அவர்கள் உப்பை தந்து கிராமத்திலிருந்து தோல், மெழுகு, தேன் போன்றவர்களை வாங்கி செல்வார்கள். முஸ்லீம் அல்லாத இதர வியாபாரிகளும் அங்கே வந்தாலும் அவர்கள் அங்கே நிற்காமல் போய்விட்டார்கள். காரணம், அவர்கள் புகையிலை, மூக்குப்பொடி, புளிக்கரைத்த தேன், தண்ணீரை கொண்டு தயாரித்த சாராயம் கொண்டு வந்திருந்தார்கள். மாண்டிங் பிரிவு முஸ்லிம்கள் அவற்றை பயன்படுத்த மாட்டார்கள். சப்பூரை விட பெரிய கிராமங்களுக்கு செல்கிற பயணிகள் அங்கே நிற்காமல் போய்விட்டார்கள். அவர்கள் சுமந்து சென்ற பெரிய கூடைகளில் வைத்திருப்பதை பார்க்க வேண்டுமென குண்டாவும் நண்பர்களும் அவர்களின் பின்னால் சென்றார்கள். அவற்றில் நண்பர்களுக்கு பரிசுகளாக தரும் புத்தாடைகளும் சிறிய பொருட்களை தவிர வேறொன்றும் இல்லை.
ஒவ்வொரு நாளும் கிராமம் முரசொலிகளுக்கிடையே உறங்கி விழித்துக் கொள்கிறது. ஒவ்வொரு காலையும் எங்கெங்கிருந்தோ வந்த புதிய முகங்கள் காணப்படுகின்றன. ஊர் சுற்றி நாட்டிய இசைக்குழுக்கள், குரான் பண்டிதர்கள், கடந்த காலத்தை பாடல்களாக இசைக்கும் இசைவாணர்கள் என்று எத்தனையோ பேர் வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அந்த இசைவாணர்கள் வந்ததும் ஊரெல்லாம் அமைதியாகிவிட்டது. மக்கள் அனைவரும் குரங்குகள் இருக்கும் மரத்தின் நிழலில் அமர்ந்து பழங்கால அரசர்கள் குறித்தும் அந்த கால வீர புருஷர்களின் சாகச செயல்கள் குறித்தும் பழமையான போர்கள் குறித்தும் இன்னும் எத்தனையோ கதைகள் குறித்தும் அவர்கள் சுவைப்பட வர்ணித்து சொல்வதை தம்மை மறந்து கேட்டார்கள். சிலர் அவர்களை தமது இல்லங்களுக்கு கூட்டிச் சென்று காணிக்கை தந்து தமது முன்னோர்களை புகழ்ந்து அவர்கள் கூறுவதை கேட்டு அகமகிழ்ந்தார்கள். திருமணம் போன்ற சுப காரியங்களின் போதும் இறுதி சடங்குகள் போன்ற துயரச் சம்பவங்களின் போதும் தொடர் முரசொலி மூலம் செய்தி அனுப்பினால் உடனே புறப்பட்டு வருகிறோம் என்று வாக்குறுதி தந்து அவர்கள் விடைபெற்றுச் சென்றார்கள். அன்று பண்டிகையின் ஆறாவது நாள். அன்று மதியானம் ஒரு மத்தளம் சப்பூரை சவாலுக்கு அழைக்கும் வகையில் படுபயங்கரமாக ஒலித்தது. குண்டா வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்தான். வெளியூர் மல்யுத்த வீரர்கள் வந்து ஜப்பூர் வீரர்களை மறைந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிப்பது அந்த மத்தள ஓசை. ஜப்பூர் மத்தளம் அதற்கு பதிலளிக்கும் வகையில் அதை காட்டிலும் பெருத்த சத்தத்துடன் முழங்கியதை கேட்டு கிராமவாசிகள் எல்லோரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். ஜப்பூர் மல்யுத்த வீரர்கள் லங்கோட்டாவை இறுக்கி கட்டி உடல் புறாவும் பச்சிலை சாரத்தை பூசி கோதாவில் இறங்கினார்கள். மக்கள் கூட்டத்தின் கேலி பேச்சுக்கும் சீழ்க்கை ஒலிகளுக்கும் இடையே வெளியூர் வீரர்களும் மற்போர்களுக்கு தயாரானார்கள். ஜப்பூர் மக்கள் தங்கள் ஊர் வீரர்களை உஷார்படுத்த காது செவிடாகும்படி காட்டு கூச்சல் போட்டார்கள். அதை பொறுக்க இயலாமல் இரு சாரரைச் சேர்ந்த மத்தளங்கள் மக்கள் கும்பலை அமைதியாக இருக்கும்படி வேண்டிக் கொண்டன. இரண்டு மத்தளங்களும் தயார் என்று முழங்கின. மல்யுத்த வீரர்கள் அனைவரும் இரண்டு இரண்டு பேராக பிரிந்து குனிந்து ஒருவரை ஒருவர் உன்னிப்பாக பார்த்து கொண்டனர். இனி சண்டை போடுங்கள் என்று மத்தளங்கள் ஆணையிட்டன. அவர்கள் சிறுவர்களைப் போல் ஒருவர் கைக்கு ஒருவர் அகப்படாமல் சுற்றி வந்தார்கள். ஒருவரை ஒருவர் ஏமாற்ற சும்மா சும்மா தாக்கும் வேடிக்கைகள் செய்தார்கள். கடைசியில் ஒருவரை ஒருவர் பிடித்து சண்டை போடத் தொடங்கினார்கள். பயங்கர கை கலப்புடன் தீவிர போட்டி ஆரம்பமாயிற்று. அவர்கள் கால்களால் தரையை உதைத்த உதைகளால் தூசி மேகம் போல் மேலெழுந்தது. கூச்சலிட்டு சீழ்க்கை போடும் மக்களுக்கு மற்போரிடும் வீரர்கள் தெளிவாக தெரியவில்லை. இரு வீரர்களும் ஒரே நேரத்தில் தொபுக்கடீர் என்று தரையில் விழுந்ததால் அது கணக்கிடப்படாது. யார் எதிரியை அலக்காக தூக்கி படீரென்று கீழே வீசி எறிகிறாரோ அவருக்குத்தான் வெற்றி. ஒரு தடவை வெளியூர் வீரர் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த தடவை ஜப்பூர் வீரர் வெற்றி பெறுகிறார். முரசறைபவர்கள் வெற்றியாளர்களின் பெயர்களை அறிவிக்கிறார்கள். இறுதியில் ஜப்பூர் குழு ஒரு பிடி அதிகம் போட்டு வெற்றி வாகை சூடியது. வெற்றி பெற்றவர்களுக்கு அப்போதே வெட்டிய காளை மாட்டு கொம்புகளையும் கால் குழம்புகளையும் பரிசாக அளித்தார்கள். பெரிய பெரிய இறைச்சி துண்டங்களை தீயில் போட்டு சுட்டார்கள். வெற்றி பெற்றோரும் தோல்வியுற்றோரும் மகிழ்ச்சியாக விருந்தில் பங்கு கொண்டார்கள்.
வெளியூர் வீரர்களை கிராம மக்கள் எல்லோரும் வாழ்த்தினார்கள். கல்யாணமாகாத கன்னி பெண்கள் வீரர்களின் கால்களிலும் கைகளிலும் சலங்கைகளை கட்டினார்கள். விருந்து நடக்கும்போது மூன்றாம் பருவ பையன்கள் மைதானத்திற்கு ஓடிச் சென்று மற்போர் நடைபெற்ற இடத்தில் செம்மண்ணை சமன்படுத்தி அடுத்து நடக்கவிருந்த சியோருபா நட நாட்டியத்திற்கு தயார் செய்தார்கள். சினத்தை கக்கிய சூரியன் களைத்து போய் மேற்கு திசையில் சாய்ந்து விட்டான். மக்கள் புத்தாடைகளை அலங்கரித்து கொண்டு விளையாட்டு மைதானத்தில் குழுமி விட்டார்கள். மத்தளங்கள் மெல்ல ஒலிக்கத் தொடங்கின. மல்யுத்த வீரர்களின் இரு குழுக்களும் வட்டமாயுள்ள கோதாவுக்குள் குதித்தன. வீரர்கள் அடக்கமாக மக்களை வணங்கினார்கள். திடீரென்று எகிரி குதித்தார்கள். கால்களிலும் கைகளிலும் இருந்த சலங்கைகள் மெல்ல ஒலி எழுப்பின. வீரர்கள் சதைகளை பொங்கச் செய்து தமது உடல் வலிமையை எடுத்து காட்டினார்கள். மக்கள் கைதட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். திடீரென மத்தளம் பெருத்த ஓசையுடன் முழங்கியது. கன்னிப்பெண்கள் வெட்கமும் ஒய்யாரமும் குலுங்க மைதானத்திற்குள் ஓடி வந்தார்கள். மக்கள் மீண்டும் கரவொலி எழுப்பினார்கள். மான்கள் பாய்ந்தோடுவது போல் மத்தளங்கள் ஓசை எழுப்பின. அந்த ஓசைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப பருவ பெண்கள் நடனமாடினார்கள். அவர்கள் நடனமாடி நடனமாடி களைத்து போய் ஒருவருக்கு பின் ஒருவராக தலைக்கு சுற்றியிருந்த வண்ண வண்ண கைக்குட்டைகளை புழுதியில் போட்டுவிட்டு விளையாட்டு மைதானத்திலிருந்து வெளியேறினார்கள். அனைவரின் விழிகளும் அந்த கைக்குட்டைகளையே வெறித்து நோக்கின. காரணம், திருமண வயதை எட்டிய எந்த வாலிபன் எந்த கன்னிப்பெண்ணின் கைக்குட்டையை எடுப்பானோ என்று அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். குறிப்பிட்ட கைக்குட்டையை எடுத்த வாலிபன் அந்த பெண்ணின் பெற்றோரை சந்தித்து எத்தனை ஆடு மாடுகள் பரிசமாக தர வேண்டும் என்பதை கேட்டு தெரிந்து கொள்வான். இதுவெல்லாம் புரியாத சிறுவர் கூட்டம் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. வெளியூர் மற்போர் வீரன் ஒருவன் ஒரு வண்ண கைக்குட்டையை கையில் எடுத்து கொண்டான். அறுவடை பண்டிகையின் முடிவு அது. அந்த இளம் மகராசி பெற்று வளர்த்த தாய் தந்தையரையும் பிறந்து வளர்த்த வீட்டையும் கிராமத்தையும் துறந்து கட்டிய புருஷனுடன் புதிய ஊருக்கு புறப்பட்டு சென்று விடுகிறாள். இவ்வாறு வெளியூர் சென்றுவிட்ட உள்ளூர் பெண்கள் எத்தனையோ பேர். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.